இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை காரணமாக எதிர்வரும் பதினோராம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை மேலதிக வகுப்புகளை நடத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை நாடு முழுவதும் உள்ள மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பரீட்சை நிலையங்களில் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன்படி எதிர்வரும் பதினோராம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், சியல் அமர்வுகள் நடத்தல் உள்ளிட்ட அது தொடர்பான அனைத்து சேவைகளையும் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்திருக்கிறது. டிட்வா சூறாவளியின் தாக்கத்திற்கு மத்தியிலும் இலங்கையின் பொருளாதாரம் சிறந்த நிதி ஒழுக்கத்துடன் பேணப்பட்டு வருவதாக மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் யுகத்தின் பொருளாதார வளர்ச்சி என்ற தலைப்பிலான மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். மேலதிக செலவுகள், அரசாங்கத்தின் கடன் வாங்கல் மற்றும் கடன் மறுசீரமைப்பு ஆகியவற்றில் பாதிப்பு ஏற்படுவதாக விவாதங்கள் நிலவிய போதிலும் கடந்த சில வருடங்களில் காணப்பட்ட சிறந்த வருமான ஈட்டல் மற்றும் நிதி ஒழுக்கம் காரணமாக இரண்டு அரச வங்கிகளிலும் ஒரு டிரில்லியன் ரூபாய் மேலதிக இருப்பை பேண முடிந்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் அரச வங்கிகளில் ஒரு டிரில்லியன் ரூபாய் பற்றாக்குறை காணப்பட்ட போதிலும் தற்பொழுது அது மேலதிக இருப்பாக மாறியுள்ளதுடன் இவ்வாறான பொருளாதார அழு அழுத்தங்களை எதிர்கொள்ளும் பொழுது அந்த நிதி பயனுள்ளதாக அமைவதாக அவர் கூறினார். அத்துடன் இந்த சேமிப்புகள் காரணமாக அரசாங்கம் மேலும் கடன் வாங்கிய நிலை ஏற்படவில்லை என்றும் இவ்வருடத்திற்குள் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பாதுகாப்பு கையிருப்பை கட்டியெழுப்ப முடியும் எனவும் கலாநிதி நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். பணவீக்கம் தற்பொழுது இரண்டு வீதத்திற்கும் அண்மித்த மட்டத்தில் காணப்படுவதுடன் பணவீக்கத்தை ஐந்து வீதம் மட்டத்தை தாண்ட விடாமல் பேணுவதே தமது இலக்கு என்றும் அவர் இதன் போது தெரிவித்திருக்கிறார். கண்டி நகரத்திற்கு பிரவேசிக்கும் பிரதான வீதிகளில் ஒன்றான கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் மகையாவ சுரங்கப்பாதையின் நிர்மாண பணிகள் இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் இந்த சுரங்கப்பாதையின் நிர்மாண பணிகள் இன்றிலிருந்து இருநூற்றி எழுபத்தி மூன்று நாட்களுக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. சுரங்கப்பாதை திட்டத்தை பார்வையிட்ட ஜனாதிபதி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதுடன் அங்கு கூடியிருந்த மக்களுடனும் உரையாடினார். குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் நாடெங்கிலும் உள்ள குற்றவாளிகளை கைது செய்வதற்கான பிராந்திய மட்டத்தில் அனைத்து பிரதேச போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் விசேட சுற்றி வளைப்புகளுக்கு அமைவாக நேற்று போலீசார் விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்தனர். இதன்போது இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி எழுபது பேர் போலீசாரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையின் மூலம் சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி இரண்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய பனிரெண்டு பேரும், பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இருநூற்றி அறுபத்தி மூன்று பேரும், திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நூற்றி முப்பத்தி எட்டு பேரும் இதன்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த விசேட நடவடிக்கையின் போது மதுபோதையில் வாகனம் செலுத்திய முன்னூற்றி முப்பத்தி எட்டு சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமை தொடர்பில் மேலும் எண்பத்தி மூன்று பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த நடவடிக்கையின் மூலம் ஏனைய குற்றங்களுக்காக நான்காயிரத்தி முன்னூற்றி ஒரு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். இலஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மூத்த புதல்வியான சமந்த்ரி ரம்புக்வெல்லவை பிணையில் செல்ல அனுமதித்து நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் கொழும்பு பிரதம நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னரே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை தலா ஐந்து பில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் முறையற்ற வகையில் ஈட்டப்பட்ட பணத்தை முறையற்ற வழிகளில் கையாள்வதற்கு உதவியளித்தமை மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவரது மூத்த புதல்வி கைது செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை காண வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காக ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள், அறுநூறு போக்குவரத்து பிரிவு உத்தியோகத்தர்கள் பணியில் ஈடுபட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதற்கமைய பார்வையாளர்கள் விளையாட்டரங்கிற்குள் பெரிய அளவிலான பயண பொதிகள், கண்ணாடி போத்தல்கள், ட்ரோன் கருவிகள், சிறிய கூர்மையான கத்திகள், போதைப்பொருள் மற்றும் மதுபானங்களை எடுத்து வருவது முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள், புலனாய்வு பிரிவு உத்தியோகத்தர்கள் பணியில் ஈடுபட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.